வணக்கம். JK செய்திகளின் பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதி மற்றும் பிரதமர் உள்ளிட்ட தலைவர்கள் நாட்டு மக்களுக்கு தீபாவளி வாழ்த்து. அரசியலில் உள்ள பாதாள உலகக் குழுவினரும் விரைவில் கைது செய்யப்படுவார்கள் என எச்சரிக்கை. 3 லட்சத்திற்கு மேற்பட்ட போதை மாத்திரைகளுடன் ஒருவர் கைது. நாட்டின் எதிர்க்கட்சிகள் பலவீனம் அடைந்துள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவிப்பு. மழையுடனான வானிலை தொடர்ந்தும் நீடிக்கும் என அறிவிப்பு. இஷாரா செவந்தியின் தம்பி பிணையில் விடுதலை. தேர்தல் செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத 2000 வேட்பாளர்கள் மீது வழக்கு. நாட்டின் பல பகுதிகளுக்கு வெள்ளம் மற்றும் மண் சரிவு எச்சரிக்கை. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் மீறியுள்ளதாக ஹமாஸ் அறிவிப்பு. ஓடுபாதையில் இருந்து விலகி விமானம் விபத்து. அனைவரினதும் வாழும் உரிமையை உறுதி செய்வதும் அதை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உரிமையாக மேம்படுத்துவதும் தமது முயற்சிகளின் முக்கிய நோக்கம் என ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தீபாவளி திருநாளை முன்னிட்டு வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் தெரிவித்துள்ளார். உலகெங்கிலும் வாழும் இந்துக்கள் இன்று தீபாவளி திருநாளை கொண்டாடும் நிலையில் ஜனாதிபதி தனது வாழ்த்துச் செய்தியை தெரிவித்துள்ளார். கிருஷ்ண பகவான் நரகாசுரனை அழித்தமையை நினைவு கூர்ந்து அதர்மத்தை தோற்கடித்து அநீதியை வென்றது போன்று அனைவரின் இதயங்களிலும் இருள் நீங்கி ஒளி பெறவட்டும் என்ற பிரார்த்தனையை தாங்கி அவர்கள் மத அனுஷ்டானங்களில் ஈடுபடுகின்றனர். இக்கொண்டாட்டம் தீமைக்கு எதிராக நன்மை வெற்றி பெற்றதை குறிக்கின்றது. தற்போது நம் முன்பாக உள்ள பாரிய சவாலை போன்றே நாட்டின் முன்னேற்றத்திற்கு தடையாக இருக்கும் போதைப் பொருள் மற்றும் மறைந்துள்ள குற்றச்செயல்களை கட்டுப்படுத்த அரசாங்கம் பாரிய முயற்சிகளை மேற்கொண்டுள்ளது. அனைவரினதும் வாழும் உரிமையை உறுதி செய்வதும் அதை ஒரு சிறந்த மற்றும் ஆரோக்கியமான வாழ்க்கைக்கான உரிமையாக மேம்படுத்துவதுமே தமது முயற்சி என ஜனாதிபதி தெரிவித்துள்ளார். இதேவேளை தீபாவளியை கொண்டாடும் உலகெங்கும் உள்ள மக்களுக்கும் விசேடமாக இலங்கை வாழ் மக்களுக்கும் தனது உளம் நிறைந்த தீபாவளி நல்வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்வதாக பிரதமர் கலாநிதி ஹரிணி அமரசூரிய அறிவித்துள்ளார். தீபாவளி தினத்தை முன்னிட்டு அவர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியிலேயே இதனை குறிப்பிட்டுள்ளார். இலங்கை தேசம் ஒரு முக்கியமான திருப்பு முனையில் நிற்கின்றது. நீண்ட கால பொருளாதார சமூக இருளில் இருந்தும் பின்னடைவுகளில் இருந்தும் விடுபட மக்கள் புதிய எதிர்பார்ப்புகளையும் நம்பிக்கைகளையும் சுமந்து நிற்கும் ஒரு காலகட்டம் இது. மக்களின் வளர்ச்சிக்கான ஒரு புதிய யுகத்தை நாம் கூட்டாக ஆரம்பித்துள்ளோம். இத்தீபாவளியின் ஒளி பொருளாதார மீட்சிக்கும் சமூக நல்லிணத்திற்கும் வித்திடும் மெஞ்ஞான ஒளியாக அமையட்டும். நாம் அனைவரும் கலாசார பல்வகைமையின் மதிப்பை உணர்ந்து கௌரவம், ஏற்றுக்கொள்ளுதல், சகோதரத்துவம் ஆகிய பண்புகளுடன் கைகோர்ப்போம் என பிரதமர் வெளியிட்டுள்ள வாழ்த்துச் செய்தியில் குறிப்பிட்டுள்ளார். பாதாள உலக குழுவினர் நாட்டின் அரசியலுக்குள்ளும் உள்நுழைந்து விட்டதாகவும் இக்குழுவினரை அழிப்பதே தமது நோக்கம் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தெரிவித்துள்ளார். இதுவரை கைது செய்யப்பட்டுள்ள பாதாள உலகக்குழு உறுப்பினர்களுக்கு நீதிமன்றத்தின் ஊடாக உரிய தண்டனை வழங்கப்படும் எனவும் அவர் அறிவித்துள்ளார். அத்துடன் குறித்த நபர்களுடன் தொடர்புடைய பொது நபர்கள், அரசியல்வாதிகள் எவரும் தப்ப முடியாது எனவும் அவர்கள் அனைவரையும் கைது செய்து உள்நாட்டிலும் வெளிநாடுகளிலும் தலைமறைவாகியுள்ள சகல பாதாள உலக குழுவினருக்கும் தக்க தண்டனை வழங்கப்படும் எனவும் பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்துள்ளார். அத்துடன் தமது ஆட்சியில் பாதாள உலக குழுவினரை கூண்டோடு அழிப்பதே தமது நோக்கம் எனவும் ஆனந்த விஜயபால அறிவித்துள்ளார். தொடரும் சீரற்ற வானிலை காரணமாக மகா ஓயா மற்றும் தெதுரு ஓயாவில் வெள்ள அபாயம் ஏற்பட்டுள்ளதாக நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரிக்கை விடுத்துள்ளது. மகா ஓயா படுகையின் சில ஆறுகள் அமைந்துள்ள பகுதிகளில் நீரின் மட்டம் அதிகரித்துள்ளது. மழை நிலைமை நீடித்ததினால் அடுத்த 36 மணி நேரத்திற்குள் அலவ, திவுலப்பிட்டிய, மீரிகம, பன்னல, வென்னப்புவ, நீர்கொழும்பு, கட்டான மற்றும் தங்கொட்டுவ ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த மகா ஓயா பள்ளத்தாக்கின் தாழ்வான பகுதிகளில் குறிப்பிடத்தக்க வெள்ளப்பெருக்கு ஏற்படும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் எச்சரித்துள்ளது. மழை நிலைமை மற்றும் மகா ஓயா படுகையை நீர்ப்பாசனம் செய்யும் ஆறுகளின் நீர்மட்டங்களை நீர்ப்பாசன திணைக்களம் பகுப்பாய்வு செய்துள்ளது. இதன் அடிப்படையில் தெதுரு ஓயா படுகையின் மேல் மற்றும் நடுத்தர பகுதிகளில் கணிசமான மழைப்பொழிவு காரணமாக தெதுரோயாவின் நீர்மட்ட வெள்ள அபாயத்தை நெருங்கி வருவதாகவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. தெதுரோயா நீர்த்தேக்கத்தின் வான் கதவுகள் திறக்கப்பட்டு வினாடிக்கு 16,250 கன அடி வீதம் நீர் தெதுரு ஓயாவில் இருந்து திறந்து விடப்படுவதாகவும் திணைக்களம் தெரிவித்துள்ளது. நீர்த்தேக்கத்தினால் தற்போது பெறப்படும் நீர் கொள்ளளவை பொறுத்து எதிர்வரும் மணித்தியாலங்களில் இந்நிலைமை அதிகரிக்கப்படும் எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. எனவே இந்நிலைமை காரணமாக தெதுரு ஓயாவுக்கு அண்மையில் உள்ள வாரியப்பொல, நிக்கவரட்டிய, மகாவ, கோபேக்கன, பிங்கிரிய, பல்லம, சிலாபம், ஆராய்ச்சி கட்டுவ மற்றும் ரஸ்நாயக்கபுர ஆகிய பிரதேச செயலாளர் பிரிவுகளைச் சேர்ந்த வெள்ள பள்ளத்தாக்கின் கீழ்ப்பகுதிகளில் வெள்ளப்பெருக்கு ஏற்படக்கூடும் எனவும் நீர்ப்பாசன திணைக்களம் தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்நிலைமை காரணமாக நீர்த்தேக்கத்தை சுற்றியுள்ள கீழ் பள்ளத்தாக்குகளில் வசிப்பவர்கள், மேற்குறிப்பிட்ட பிரதேச செயலாளர் பிரிவுகளில் வசிப்பவர்கள் அணுகக்கூடிய வீதிகளை பயன்படுத்தும் அனைத்து தரப்பினரும் இது குறித்து விழிப்புணர்வுடன் செயற்படுமாறும் நீர்ப்பாசன திணைக்களம் வெளியிட்டுள்ள அறிக்கையில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்துடன் ராஜாங்கனை நீர்த்தேக்கத்தில் இருந்து தற்போது வினாடிக்கு 8,870 கன அடி நீர் வெளியேற்றப்பட்டு வரும் நிலையில் கலாஓயாவை சுற்றியுள்ள தாழ்வான பகுதிகளில் வசிக்கும் மக்களுக்கும் வெள்ள அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. எதிர்வரும் 24 மணி நேரத்திற்குள் மேல் நீரோட்ட பகுதிகளில் கணிசமான மழை பெய்தால் கீழ் நீரோட்ட பகுதிகளில் துரிதமாக வெள்ள அபாயம் ஏற்படும் எனவும் எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. பிரதமர் ஹரிணி அமரசூரிய உட்பட 48 நாடாளுமன்ற உறுப்பினர்கள் தமக்கு நாடாளுமன்றத்தினால் வழங்கப்படும் எரிபொருள் கொடுப்பனவை நிறுத்தக் கோரி கடிதம் அனுப்பியுள்ளனர். இத்தகவலை நாடாளுமன்ற உதவி பொதுச் செயலாளர் ஹன்ச அபேரத்ன தகவல் அறியும் உரிமைச் சட்டத்தின் கீழ் உறுதிப்படுத்தியுள்ளார். இதன்படி 13 பேர் மார்ச் மாதம் முதல், 16 பேர் ஏப்ரல் முதல், ஏனையோர் அடுத்தடுத்த மாதங்களில் இருந்தும் இச்சலுகையை நிறுத்துமாறு கோரியுள்ளனர். அமைச்சர்களான ராமலிங்கம் சந்திரசேகர் உள்ளிட்ட 6 பேர் கடந்த செப்டம்பர் மாதமே இக்கொடுப்பனவை நிராகரித்திருந்தனர். நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கு அவர்கள் பிரதிநிதித்துவப்படுத்தும் மாவட்டத்திற்கும் நாடாளுமன்றத்திற்கும் இடையிலான தூரத்தின் அடிப்படையில் எரிபொருள் கொடுப்பனவு வழங்கப்படுகின்றது. இதேவேளை தேசிய பட்டியல் உறுப்பினர்களுக்கு மாதாந்தம் 419.76 லிட்டர் டீசல் எரிபொருள் வழங்கப்படுகின்றமையும் குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் சர்வதேச கிரிக்கெட் மைதானத்தின் நிர்மாணப் பணிகளை இடைநிறுத்துமாறு சூழல் பாதுகாப்பு அமைப்பொன்று அரசாங்கத்திடம் வேண்டுகோள் விடுத்துள்ளது. வனஜீவராசிகள் மற்றும் இயற்கை வளங்கள் பாதுகாப்பு அமைப்பு என்ற அமைப்பே இந்த வேண்டுகோளை முன்வைத்துள்ளது. யாழ்ப்பாணம் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள குறித்த சர்வதேச கிரிக்கெட் மைதானம் தொடர்பில் எதுவித சூழல் ஆய்வுகளும் மேற்கொள்ளப்படாது அடிக்கல் நாட்டப்பட்டுள்ளது. கரையோர பாதுகாப்பு சட்டமூலத்தின் பிரகாரம் கரையோரத்தை அண்டிய எந்தவொரு அபிவிருத்தி திட்டமும் சூழல் பாதுகாப்பு தொடர்பான ஆய்வின் பின்னரே ஆரம்பிக்கப்பட வேண்டும். இதற்காக கரையோர பாதுகாப்பு திணைக்களத்தின் அனுமதியும் பெறப்பட வேண்டும். எனினும் மண்டைத்தீவில் அமைக்கப்படவுள்ள கிரிக்கெட் மைதானம் தொடர்பில் இவ்வாறான எதுவித நடைமுறைகளும் பின்பற்றப்படவில்லை. இதன் காரணமாக நாட்டிற்கு தனித்தன்மை வாய்ந்த சூழல் கட்டமைப்புகளில் பாதிப்பு ஏற்படும் அபாயம் காணப்படும் எனவும் அவ்வமைப்பு தெரிவித்துள்ளது. எவ்வாறாயினும் இந்நிலைமைகளை கருத்தில் கொண்டு மண்டைத்தீவின் கிரிக்கெட் மைதான நிர்மாணப் பணிகளை முற்றாக நிறுத்துமாறும் குறித்த அமைப்பு அரசாங்கத்திடம் கோரிக்கை முன்வைத்துள்ளது. முந்தல் போலீஸ் பிரிவின் பத்துலு ஓயா பகுதியில் இறால் பண்ணை ஒன்றின் தண்ணீர் தொட்டியில் விழுந்து இளைஞர் ஒருவர் உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் வவுனியாவைச் சேர்ந்த 24 வயதுடைய இளைஞர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. முதற்கட்ட விசாரணையில் இறந்தவர் வலிப்பு நோயினால் தண்ணீர் தொட்டியில் விழுந்தமை கண்டறியப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பாக முந்தல் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். மனித நுகர்வுக்கு பொருத்தமற்ற கருவாட்டு தொகையில் மறைத்து வைத்து ஏற்றிச் செல்லப்பட்ட 3,59,000 போதை மாத்திரைகளுடன் வவுனியா போலீசாரால் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியக அதிகாரிகளுக்கு கிடைக்கப்பெற்ற தகவலின் அடிப்படையில் குறித்த நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் கற்பிட்டியைச் சேர்ந்த 23 வயதுடைய இளைஞர் என அறிவிக்கப்பட்டுள்ளது. சம்பவம் தொடர்பில் வவுனியா குற்றத்தடுப்பு விசாரணை பணியகம் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளது. குற்றச் செயல்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவு இன்று திறக்கப்பட்டுள்ளது. பழைய போலீஸ் தலைமையக கட்டடத்தில் நிறுவப்பட்டுள்ள இப்பிரிவு இன்று காலை பொதுமக்கள் பாதுகாப்பு அமைச்சர் ஆனந்த விஜயபால தலைமையில் திறந்து வைக்கப்பட்டது. 2025ஆம் ஆண்டு 5ஆம் இலக்க குற்றச் செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விதிகளுக்கு அமைய விசாரணை நடவடிக்கைகளுக்காக இப்புதிய பிரிவு ஸ்தாபிக்கப்பட்டுள்ளது. இப்பிரிவின் மூலம் சட்டவிரோதமாக பணம், சொத்து மற்றும் மூலதனங்களை ஈட்டியமை குறித்த விசாரணைகள் மேற்கொள்ளப்படும். பணிப்பாளர் நாயகம் ஒருவரின் தலைமையில் நிறுவப்பட்டுள்ள இப்பிரிவிற்கு பிரதி பணிப்பாளர் நாயகம் ஒருவரும் நியமிக்கப்பட்டுள்ளார். சிரேஷ்ட பிரதி பொலிஸ் மா அதிபர் அசங்க கரவிட்ட 3 வருட காலத்திற்கு இப்பிரிவின் பணிப்பாளர் நாயகமாக நியமிக்கப்பட்டுள்ள அதேவேளை இப்பதவி நியமனம் தேசிய போலீஸ் ஆணைக்குழுவின் அங்கீகாரத்திற்கு உட்பட்டது எனவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அசங்க கரவிட்ட குற்றப்புலனாய்வு திணைக்களம் மற்றும் நிதி மோசடி குற்றப்பிரிவின் சிரேஷ்ட பிரதி போலீஸ் மா அதிபராக செயற்படுகின்றார் என்பதும் குறிப்பிடத்தக்கது. குற்றச் செயற்பாடுகளின் ஊடாக ஈட்டப்பட்ட சொத்துக்கள் தொடர்பான விசாரணை பிரிவின் மூலம் 34 அரசு நிறுவனங்கள் குறித்த விசாரணைகளுக்கு ஒத்துழைப்பு வழங்கப்பட வேண்டும் என்று சட்டத்தின் மூலம் சட்டப்பூர்வமாகவும் அறிவிக்கப்பட்டுள்ளது. அது மாத்திரமன்றி எந்தவொரு முறையிலும் ஈட்டிய மூலதனங்கள் குறித்து விசாரணை நடத்த சட்டப்பூர்வமாக இப்பிரிவுக்கு அதிகாரம் உள்ளதுடன் குற்றமல்லாத சொத்துக்கள் ஈட்டல் குறித்து சிவில் வழக்குகள் தாக்கல் செய்யும் சாத்தியக்கூறு இருப்பதாகவும் போலீஸ் தலைமையகம் தெரிவித்துள்ளது.
பொதுமக்களும் இப்பிரிவில் நேரடியாக முறைப்பாடுகளை சமர்ப்பிக்க வாய்ப்புள்ளதுடன் சட்டப்பூர்வமற்ற முறையில் ஈட்டிய சொத்துக்களை 30 நாட்களுக்குள் தடை செய்ய அல்லது கையகப்படுத்தவும் அதிகாரம் வழங்கப்பட்டுள்ளது. கணேமுல்ல சஞ்சீவ கொலை தொடர்பாக கொழும்பு மாவட்ட குற்றத்தடுப்பு பிரிவின் தடுப்பு காவலில் உள்ள இஷாரா செவ்வந்தி கிளிநொச்சி பகுதிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இஷாராவை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க பாதுகாப்பு அமைச்சு கொழும்பு குற்றத்தடுப்பு பிரிவிற்கு அனுமதி வழங்கிய நிலையில் சஞ்சீவ கொலைக்கு பின்னர் அவர் பல நாட்கள் மறைந்திருந்ததாக கூறப்படும் இடங்களை ஆய்வு செய்ய அவர் கிளிநொச்சிக்கு அழைத்துச் செல்லப்பட்டுள்ளார். இதற்கிடையே கெகல் பத்திர பாத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் இஷாராவை போன்ற தோற்றமுடைய ஒரு இளம் பெண்ணை தேடிய கெகல் பத்திர பாத்மேவின் அறிவுறுத்தலின் பேரில் யாழ்ப்பாண சுரேஷ் இஷாராவை போன்ற தோற்றமுடைய ஒரு இளம் பெண்ணை தேடிய போது அக்சி என்ற பெண்ணை சந்தித்ததாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். சுரேஷ் தனக்கு சிங்களம் பேச தெரியாது என்றும் வெளிநாட்டிற்கு வேலைக்கு அனுப்புவதாக கூறி குறித்த பெண்ணை நேபாளத்திற்கு அழைத்துச் சென்றதாகவும் போலீசார் தெரிவித்துள்ளனர். இதன்படி தக்சி தனக்கு தெரியாமலேயே இந்த போதைப் பொருள் குற்றச்சாட்டுகளுடன் தொடர்பு பட்டுள்ளமையும் விசாரணைகளில் கண்டறியப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்துள்ளனர். நாட்டில் நிலவும் மழையுடனான வானிலை காரணமாக 8 மாவட்டங்களுக்கு இன்றிரவு 9 மணி வரை அமுலாகும் வகையில் மண் சரிவு அபாய எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன்படி கண்டி மற்றும் கேகாலை மாவட்டங்களின் 6 பிரதேச செயலாளர் பிரிவுகளுக்கு 2 கட்டங்களின் கீழ் மண் சரிவு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம் என்ற போதிலும் தற்போதைய எதிர்க்கட்சி பலவீனமாக செயற்படுவதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். நாட்டின் தற்போதைய மற்றும் எதிர்கால அரசியல் போக்கு குறித்த கலந்துரையாடல் ஒன்றின் போதே முன்னாள் ஜனாதிபதி இதனை தெரிவித்தார். ஜனநாயக நாட்டிற்கு எதிர்க்கட்சியின் செயற்திறன் மிகவும் முக்கியமானது. எனினும் எதிர்காலத்தில் கட்சி அரசியல் தோல்வியடைந்து தனிநபர்களை சுற்றியே அரசியல் தீர்மானிக்கப்படும். இருப்பினும் நாடாளுமன்ற ஜனநாயகத்தில் எதிர்க்கட்சியின் செயற்பாடுகள் மிக முக்கியம் என்பதை உணர வேண்டும். எனினும் இன்று எதிர்க்கட்சி பலவீனமாக உள்ளது. எதிர்க்கட்சியாக பரந்துபட்டு செயற்படாமல் சில நபர்கள் மாத்திரமே எதிர்க்கட்சியாக செயற்படுகின்றனர். உதாரணமாக சாமர சம்பத், தயாஸ்ரீ ஜெயசேகர போன்றவர்கள் உள்ளனர். உத்தேச பொது கூட்டணியின் தலைமைத்துவத்தை ஐக்கிய மக்கள் சக்தி பெற்றுக்கொள்ள முயற்சிக்கின்றது. இதற்கு நான் இணங்க மாட்டேன் என்று கருதுகின்றனர். அவ்வாறில்லை. அவர்களின் கோரிக்கையை நான் ஏற்றுக்கொண்டால் கூட்டணியின் எதிர்காலம் குறித்து ஐக்கிய மக்கள் சக்தியின் திட்டம் என்ன என்ற கேள்வியுள்ளது. பிளவுபட்டுள்ள ஐக்கிய தேசிய கட்சி மற்றும் ஐக்கிய மக்கள் சக்தி ஆகிய இரு கட்சிகள் மட்டுமல்லாது அனைத்து கட்சிகளும் அரசியல் நிலப்பரப்பில் மறைந்து போக முடியும். இலங்கையில் மட்டுமல்ல, முழு உலகிலும் தனிநபரை சார்ந்த அரசியல் உருவாகி வருகின்றது. உலகெங்கிலும் கட்சி கட்டமைப்புகளை விட தனிநபர்களின் ஆளுமை மற்றும் செல்வாக்கை சுற்றியே அரசியல் முடிவுகள் எடுக்கப்படும் ஒரு காலகட்டம் ஏற்பட்டுள்ளதாக முன்னாள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார்.
நாட்டின் பல பகுதிகளில் இன்று 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை வீழ்ச்சி பதிவாகும் என வளிமண்டலவியல் திணைக்களம் எதிர்வு கூறியுள்ளது. மேல் சப்ரகமுவ, மத்திய, ஊவா, வடமேல், தென் மற்றும் வடக்கு மாகாணங்களில் அவ்வப்போது மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யும் எனவும் திணைக்களம் அறிவித்துள்ளது. குறித்த மாகாணங்களின் சில இடங்களில் 100 மில்லிமீட்டருக்கும் அதிகளவிலான பலத்த மழை பெய்யக்கூடும் எனவும் திணைக்களம் வெளியிட்டுள்ள வானிலை முன்னறிவிப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. ஏனைய பகுதிகளில் பிற்பகல் 1 மணிக்கு பின்னர் மழை அல்லது இடியுடன் கூடிய மழை பெய்யக்கூடும். இடியுடன் கூடிய மழையுடன் தற்காலிகமாக வீசும் பலத்த காற்று மற்றும் மின்னல் தாக்கங்களினால் ஏற்படும் ஆபத்துக்களை குறைத்துக் கொள்ள தேவையான முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் பொதுமக்கள் அறிவுறுத்தப்பட்டுள்ளனர். சிறையில் அடைக்கப்பட்டுள்ள இஷாரா செவந்தியின் தாயார் உயிரிழந்துள்ள நிலையில் ஏறத்தாழ 8 மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த இஷாரா செவந்தியின் இளைய சகோதரரை பிணையில் விடுவிக்க கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார உத்தரவிட்டுள்ளார். ஏறத்தாழ 8 மாதங்களாக விளக்கமறியலில் வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் சமிந்து திவங்க வீரசிங்கவை தலா 2 லட்சம் ரூபாய் மற்றும் 1 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள 2 சரீர பிணைகளில் விடுவிக்க கொழும்பு தலைமை நீதவானுக்கு உயர் நீதிமன்ற நீதிபதி உத்தரவிட்டார். சந்தேக நபர் சார்பாக முன்னிலையான வழக்கறிஞர் சிதாந்த ஜெயவர்தன சமர்ப்பித்த வாதங்களை ஏற்றுக்கொண்ட உயர் நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார இதுவரை நடத்தப்பட்ட விசாரணைகளில் தனது கட்சிக்காரர் எந்த வகையிலும் குற்றத்தில் ஈடுபட்டதாக தகவல் வெளியாகாத நிலையில் அவர் கைது செய்யப்பட்டதற்கான ஒரே காரணம் அவர் இஷாரா செவந்தியின் சகோதரர் என்பது மாத்திரமே என குறிப்பிட்டார். சந்தேக நபரான இஷாரா செவந்தியை கைது செய்ய முடியாமையினால் கொழும்பு குற்றப்பிரிவு அதிகாரிகள் அந்த இளைஞனையும் அவரது தாயாரையும் கைது செய்து நீதிமன்றில் முற்படுத்தி சிறையில் அடைத்ததாகவும் சட்டத்தரணி தெரிவித்திருந்தார். இதனை அடுத்து கொழும்பு உயர் நீதிமன்ற நீதிபதி லால் ரணசிங்க பண்டார இஷாரா செவந்தியின் சகோதரரை பிணையில் விடுவித்துள்ளது. தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க தவறிய 2000 வேட்பாளர்கள் மீது வழக்கு தொடர்ந்துள்ளதாக போலீசார் தேர்தல் ஆணைக்குழுவிற்கு அறிவித்துள்ளனர். தேர்தல்கள் ஆணைக்குழுவின் தலைவர் RMAL Ratnayake இதனை உறுதிப்படுத்தியுள்ளார். வழக்கு தொடரப்பட்டவர்களுள் 2024ஆம் ஆண்டும் செப்டம்பரில் நடைபெற்ற ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்ட வேட்பாளர்களுள் 13 பேரும், நவம்பரில் நடைபெற்ற நாடாளுமன்ற தேர்தலில் போட்டியிட்டவர்களுள் 1700க்கும் மேற்பட்டோரும் உள்ளூராட்சி மன்ற தேர்தல் வேட்பாளர்கள் ஒரு தொகுதியினரும் அடங்குவதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. உள்ளூராட்சி தேர்தலில் போட்டியிட்டு செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்காத பெருமளவிலான வேட்பாளர்கள் மீதான வழக்கு தொடரும் பணிகள் இன்னமும் நிறைவடையவில்லை எனவும் போலீசார் தகவல் அளித்துள்ளதாக ஆணைக்குழுவின் தலைவர் ரத்நாயக்க தெரிவித்துள்ளார். 2023ஆம் ஆண்டின் இலக்கம் 3 தேர்தல் செலவினங்களை ஒழுங்குபடுத்தும் சட்டத்தின் கீழ் போட்டியிடும் அனைத்து வேட்பாளர்களும் தமது செலவு விவரங்களை சமர்ப்பிக்க வேண்டும். சட்டத்தின்படி ஒவ்வொரு வேட்பாளரும் தேர்தல் நிறைவடைந்த 21 நாட்களுக்குள் தமது செலவு அறிக்கைகளை சமர்ப்பிக்க வேண்டும். வேட்பு மனுக்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்ட 5 நாட்களுக்கு பின்னர் ஒரு வாக்காளருக்காக ஒவ்வொரு வேட்பாளரும் செலவிடக்கூடிய அதிகபட்ச செலவு வரம்பை தேர்தல்கள் ஆணைக்குழு தீர்மானித்து அறிவிக்க வேண்டும் எனவும் சட்டத்தில் குறிப்பிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது.
கிளிநொச்சியில் முற்பகை காரணமாக ஒருவர் வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். அக்கராயன் போலீஸ் பிரிவுக்கு உட்பட்ட ஸ்கந்தபுரம் ஈச்சங்குளம் பகுதியில் குறித்த சடலம் மீட்கப்பட்டுள்ளது. சம்பவ இடத்திற்கு சென்ற போலீசார் நபர் வெட்டி கொலை செய்யப்பட்டமையை உறுதி செய்துள்ளனர். 24 வயது மதிக்கத்தக்க அதே பகுதியைச் சேர்ந்த கௌரிராஜன் கஜன் என்ற ஒரு பிள்ளையின் தந்தையான இளம் குடும்பஸ்தரே வெட்டி கொலை செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் தொடர்பில் அக்கராயன் போலீசார் மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்துள்ளனர். ஹாங்காங் சர்வதேச விமான நிலையத்தில் சரக்கு விமானம் ஒன்று ஓடுபாதையில் இருந்து விலகி அருகில் உள்ள வாகனத்தில் மோதி கடலில் விழுந்துள்ளது. இவ்விபத்தில் 2 பேர் உயிரிழந்துள்ளனர். துருக்கிய சரக்கு விமான நிறுவனமான ஏர் ஆக்டுக்கு சொந்தமான போயிங் 747-481 எமிரேட்ஸ் EK 9788 விமானமே விபத்துக்குள்ளாகியுள்ளது. விமான நிலைய வாகனத்தில் இருந்த 2 பேர் விபத்தில் உயிரிழந்துள்ளனர். இருப்பினும் விமானத்தில் இருந்த 4 பணியாளர்கள் உயிர் பிழைத்து வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்டுள்ளனர். பாதிக்கப்பட்ட ஓடுபாதையை மூட விமான நிலைய அதிகாரிகள் தீர்மானித்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. போர் நிறுத்தத்தை இஸ்ரேல் அப்பட்டமாக மீறியுள்ளதாக ஹமாஸின் மூத்த உறுப்பினர் இஷேத் அல் ரிஸ்க் தெரிவித்துள்ளார். கட்டார் மற்றும் எகிப்து தலைமையிலான மத்தியஸ்த முயற்சிகளையும் தடம் புரளச் செய்யும் முயற்சியை இஸ்ரேல் முன்னெடுத்துள்ளதாக அவர் குறிப்பிட்டுள்ளார். இதேவேளை காசாவிற்கு உதவி வழங்குவதை இஸ்ரேல் நிறுத்தி வைத்துள்ளதாகவும் அறிவித்துள்ளது. காசாவிற்கு உதவி வழங்குவதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைப்பதாக இஸ்ரேல் பாதுகாப்பு அதிகாரி ஒருவர் குறிப்பிட்டுள்ளார். ஹமாஸ் ஒப்பந்தத்தை வெளிப்படையாக மீறியதைத் தொடர்ந்து அரசியல் பிரிவுகளின் உத்தரவின்படி காசா பகுதிக்கு மனிதாபிமான உதவிகள் அனுப்புவதை மறு அறிவிப்பு வரும் வரை நிறுத்தி வைத்துள்ளதாகவும் அந்த அதிகாரி தெரிவித்துள்ளார்.
இத்துடன் இன்றைய எமது பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. எமது அடுத்த பிரதான செய்திகளை நாளை எதிர்பாருங்கள். வணக்கம்.